தந்தனத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட ஆமா, வில்லினில் பாட ஆமா,
ஆமா ஆமா.
தம்பி ஆமா கொஞ்சம் கம்மியா போடு ராசா.
வில்லினில் பாட வந்தருவாய் காலை மகளே. தானந்த தோடு ஏழு சந்தங்களும் தாளத்தோடு, தானந்த தோடு ஏழு சந்தங்களும் தாளத்தோடு, தாளவம்பை ஊறி மிட்ட கை துந்திபியோடு ஆமா, துந்திபியோடு அத்தனையும் மேளத்தோடு. இங்க அமர்ந்துள்ள அவையோர்களே, சபையோர்களே, கலைஞர்களே, கலைவாணிகளே,
ஆமா ஆமா.
தம்பி
சட்டநாதபுரம் வில்லுப்பாட்டு குழுவோட வணக்கம் வணக்கம்.
ஆமா வணக்கம், ஆமா வணக்கம்.
நீ ஆமா வணக்கம் போடுறியா இல்ல மாமா வணக்கம் போடுறியா? எனக்கு கொஞ்சம் சந்தேகமா தான் இருக்கு. ஆமா தங்கச்சி, எனக்கு என்ன பச்சை கலர் செங்குச்சான்னு வந்திருக்க?
ஓ, அதுவா கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கட்டுமே பச்சை கலர்ல வந்திருக்க. பச்சை தானே பெஸ்ட். ஆமா அண்ணே, இன்னைக்கு என்ன தலைப்புல பாட போறோம், பேச போறோம்?
அதான் நீயே சொல்லிட்டியே, பசுமை தான் எப்பவும் பெஸ்ட்னு.
அண்ணே, கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் பசுமை எங்க இருக்கு? பைபாஸ் ரோடு தானே இருக்கு. அண்ணே, ஒரு பாட்டு எடுத்து விடுங்க அண்ணே.
பச்சை மரம் இங்கு மண்ணில் தோன்றாதோ, பாழும் நிலம் இங்கு வண்ணம் மாறாதோ, மரம் வரும் தரும் சொந்தம், மரம் மண்ணில் வந்த சொர்க்கம். திந்தனதோம் தன திந்தனதோ திந்தனதோம் தன திந்தனதோ திந்தனதோம் தன திந்தனதோ.
அண்ணே செம பாட்டு, எப்படிண்ணே இப்படி?
தம்பி அப்பப்ப அப்டேட் ஆயிக்கணும், டெலிட் ஆகி டஸ்ட்பினுக்கு தான் போகணும்.
அண்ணே பாரம்பரியம்னு சொன்னீங்களே, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன் அண்ணே.
கொஞ்சமில்லை, நிறையாவே சொல்றேன் கேளு. நான் பாரம்பரியம் பற்றி சொல்ல போறேன், நான் பாரம்பரியம் பற்றி சொல்ல போறேன். மொழி இலக்கிய இசைகள் கதைகள், அந்த நாடகம் பற்றிய முறைகள், இவையெல்லாம் சொல்ல போறேன். நான் பாரம்பரியம் பற்றி சொல்ல போறேன். பாரம்பரியம்னா ஒரு சமூகத்தோட கலாச்சாரம், பழக்க வழக்கம், கலை, நம்பிக்கை, இதையெல்லாம் ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கிறது தான் பாரம்பரியம். புரியுதா?
நல்லாவே புரிஞ்சது என்ன, ஆனா புரியல என்ன.
ஏன் என்னடா சொல்ற, புரியுதுங்கிற புரியலங்கிற?
பாரம்பரியத்துக்கு ஜோடியா பசுமை எப்படி வந்தது?
தம்பி, பசுமை தான் இயற்கையோட மூச்சு. மரம் இருந்தால் மழை வரும், வயல்ல நெல்லு மலரும், சரியா? அது போலதான் நம்முடைய பண்பாடு, மொழி, உடை, கலை, இசை, மருத்துவம் எல்லாமே பாரம்பரியத்தோட பகுதி தான். புரியுதா?
நல்லாவே புரியுது அண்ணே. அதான் நம்ம முன்னோர்கள் எல்லாம் பாரம்பரியமா பல விழாக்களை இயற்கையோடு சேர்த்து கொண்டாடிக்கிட்டு வராங்களா?
பொங்கல் பொங்கல்
பொங்கல் வைக்க.
சரியா சொன்ன, சூப்பர். பசுமை அழகுனா பாரம்பரியம் தான் நம்முடைய வாழ்வு. தெரிந்து கொள்ளுங்க, நீங்க மரங்களை தான் நட்டு வைங்க. பசுமையோட பாரம்பரியம் ஒன்னாக சேரணும், நல்லாவே தெரிந்து கொள்ளுங்க. இயற்கையால முறைதானுங்க, நீங்க விவசாயம் பண்ண வேணுங்க. இயற்கையால தண்ணீரும் காற்றும் தான் கிடைக்கும், நல்லாவே தெரிஞ்சு கொள்ளுங்க.
தம்பி, பசுமை இல்லாம பாரம்பரியமும் இல்ல, பாரம்பரியம் இல்லாம மனுஷனும் இல்ல. இந்த ரெண்டும் தான் நம்மளோட அடையாளம்.
அண்ணே, நான் கடைசியா ஒரே ஒரு பாட்டு பாடுத்தானே.
தம்பி, உன் பாட்டை எடுத்து விடு கொஞ்சம்.
பச்சை மரம் ஒண்ணு நட்டு வை கண்ணு, என் பாட்டை நீயும் மனசில் வைக்க வேணும் கண்ணு, என் பாட்டை நீயும் மனசில் வைக்க வேணும் கண்ணு.
பச்சை மரம் ஒண்ணு நட்டு வை கண்ணு, என் பாட்டை நீயும் மனசில் வைக்க வேணும் கண்ணு, என் பாட்டை நீயும் மனசில் வைக்க வேணும் கண்ணு. பசுமையை வளர்ப்போம், பாரம்பரியத்தை காப்போம்.
பாரம்பரியமும் வில்லுப்பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் கூட பண்ணுங்க. என் பெயர் தான் சத்யபாலா. நான் பேசினது உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
7ஆம் வகுப்பு, சட்டநாதபுரம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.